நம்ம படம் நாட்டாம அதனோட அரசியல் தத்துவம் யாருக்கா தெரியுமா? அவனை ஏன் அரசியலுக்கு வந்தான்னு தெரியுமா? திருச்சியில வந்து அப்படியே சென்னையில இருந்து அப்படியே தனி ஏரோப்ளேன்ல ஜொங்கின்னு வந்திருக்காரு. திருச்சி ஏர்போர்ட் அப்படியே பார்த்தா பயங்கர கூட்டம் முதல் தடவை வரும்போது. அது என்னன்னா, நடிகை நயன்தாரா தெரியுமா? அவன் வந்து திருச்சியில வந்து ஒரு நகைக்கடை திறந்தா நாலு லட்சம் பேர் வருவான். நம்ம தனுஷ் இட்லி கடையில ஒரு படம் நடிச்சிருக்காரு. கோயம்புத்தூர் வந்து அந்த ரிலீஸ் ப்ரொமோஷனுக்கு போயிருக்காரு. மூணு லட்சம் பேர் வந்திருக்காங்க. ஐம்பது பேருக்கு பிரியாணி கொடுத்துருக்காரு. இதுதான் நடிகரோட வாழ்க்கை. அழகை ரசிக்கிறவன் அவன் கூட வரப்போவது கிடையாது. அப்படியே சினிமால வந்து ஆஹ் சண்டை போட்டானே, திரிஷாவை கட்டி பிடிச்சி கிசடிச்சு பாட்டு பண்ணானே, எப்படி இருக்கான் அப்படின்னு வர்ற கூட்டம். சரி, நம்ம அதை விடுங்க, அந்த தம்பியை பத்தி நம்ம என்ன பேசிட்டு. ஆனா இவன் ஏன் அரசியலுக்கு கொண்டாந்து இருக்காங்கன்னா, எல்லா பேரும் பேசுறான் விஜய்க்கு வந்து அனில் குஞ்சு மக்கள் கூட்டம் அதெல்லாம் கிடையாது. ஜோசப் விஜய், அவன் ஒரு கிறிஸ்தவன். ஜோசப் விஜய் அவன் இன்னைக்கு திமுகவுக்கு வந்து அடித்தளமா இருக்கிறது யாரு? கிறிஸ்தவர் ஓட்டு, இஸ்லாமியர் ஓட்டு, இப்படி சிறுபான்மை ஓட்டு. சிறுபான்மை ஓட்டை திமுகவிடமிருந்து பிரிக்க வேண்டும். சிறுபான்மை ஓட்டை திமுகவிலிருந்து பிரிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் விஜய் அரசியலுக்கு கொண்டு வந்திருக்கான் பாஜக. தெரியுதா? இப்ப கிறிஸ்துவ சமுதாயத்துடைய சிறுபான்மை மக்களுடைய ஒட்டுமொத்த பிரதிநிதியாக நடிகர் விஜய் உருவாக்குறான் ஆர்எஸ்எஸ்காரன். அதனால்தான் நாகப்பட்டினத்துல வந்து வேளாங்கண்ணி மாதாவையும் விஜய் சேர்த்து வச்சு அங்க பேசியிருக்கான். நாகப்பட்டினம் என்ன பேசியிருக்காரு அவரு? நாகப்பட்டினம் என்ன பேசியிருக்காரு? மீன் மீனுக்கு அரிப்பு வந்தா சொரியன்னு பேசுறாரு. மீனுக்கு அரிப்பு வந்தா சொரியன்னு பேசுறாரு. என் கட்சியில இருக்கிறவங்க அனில் குஞ்சு, தவெக மா மாவட்ட செயலாளர் வந்து எங்க பயலுக்குள்ள அனில் குஞ்சு அங்கிட்டு இங்கிட்டு தவி கரண்ட் அடிபட்டு செத்து போயிருவாங்க. அதனால விஜய் நாகப்பட்டினத்துல என்ட்ரி ஆகும் போது நீங்க பவர் பவர்ல என்ன கட் பண்ணிருங்கன்னு லெட்டரா கொடுக்குறான். கையெழுத்து போட்டு லெட்டர் பண்ணல லெட்டரா கொடுக்குறான் காவல்துறைக்கு, மின்சார வாரியத்திற்கு. ஏன் நீங்க அனில் குஞ்சு கிட்ட ஏறி அடிபட்டு போயிட்டா முந்நூறு நானூறு பேர் செத்து போயிருவாங்க. அதுக்காக அவன் சொல்றான். இவன் சரி அனில் குஞ்சு செத்து போயிடும் அதுக்காக.
முன்னூறு நாலு பேர் அணில் குஞ்சு செத்து போயிடும்.
ஆனா இவன் விஜய் வந்து நாகப்பட்டினத்துல என்ட்ரி ஆனவன ஒரு வந்து என்ட்ரி ஆனவன திமுக அரசு வந்து ஆஹ் மின்சாரத்தை துண்டிச்சிருச்சான். இதோட ஒரு பெரிய கேவலம் என்னன்னா, அவனோட வேலை அதுல மைக்கோட வயலத்துக்கு கட் பண்ற திமுக வேலையாட திமுக பண்ணுவானே, திமுக பண்ணுவானே, இது எங்க வேலையா?
அங்க நீதிபதி துணை இல்லையா?
ஏப்பாரு, திமுக காரன் வந்து உன்னை தொடர்ந்து நினைச்சா வச்சுக்க அந்த அடியே வேற மாதிரி இருக்கும். அது அதுக்கு வந்து தாக்கு பிடிக்க எதிர்க்கவே மாட்டேன். இன்னைக்கு வந்து அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தன்னுடைய பேட்டில சொல்றாரு, இந்த தேர்தலோட விஜய திமுக முடிச்சு விட்டுரும். இன்னும் திமுக விஜய் பக்கம் வரவே இல்லை. இவங்க தான் திமுக பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. திமுக என்னைக்கு விஜய் தொட்டுச்சு அன்னைக்கு திமுக விஜய் காலி பண்ணி விட்டுரு, வாசட் பண்ணுன்னு யாரு சொல்றா? நாங்க சொல்லல, திமுக காரன் சொல்லல, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி சொல்றாரு. அது மாதிரி விஜய வந்து திமுகவோ திமுக தலைமையோ தொண்டர்களோ இது வரைக்கும் அவர் அரசியல் கட்சி அரசியல் தலைவர்னு நாங்க வந்து பண்ணல.
யாரும் பயப்பட மாட்டேன்னு சொல்லி
இப்ப இவனா வந்து திமுக காரனை சொரிஞ்சானா அவங்க திமுக திருப்பி அடிக்க ஆரம்பிச்சா விஜயால எதிர்க்கவே முடியாது.
கொடநாட்டுல போய் எடுக்கல.
அதனால வந்து திமுகவுக்கு இது சம்பந்தம் கிடையாது.
கொடை
ஆனா திமுகவை இழுத்து விஜய் வந்து அரசியலை மேற்கொள்றாரு. ஏன்னா வந்து காய்ச்ச மரத்துலதான் கல்லடி படும். இப்ப வந்து ஆஹ் ஒரு மரம் மரம் நிறைய வந்து கொய்யா இருக்கு, நாலு பேர் கல்ல விட்டு வருவான்.
இல்ல
திமுக காய்ச்ச மரம், கனிகளை தர மரம். இன்னைக்கு இந்த நாட்டையும் தமிழ்நாட்டை வளர்த்து அறிவுள்ள மண்ணாக, திராவிட மண்ணாக வளர்த்து இன்றைக்கு இந்தியாவிற்கே ஒரு முன்னோடி மாநிலமா இருக்கு.
உலகத்துக்கு.
இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி என்ன ஆறு புள்ளி பன்னெண்டு, தமிழ்நாட்டோட பொருளாதார பதினொன்று புள்ளி ஆறு. ஒரு மாநிலம் இவ்வளவு பெரிய முதலீடு இழுத்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கின்றால் அது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இதை மறுக்க முடியுமா? விஜய்க்கெல்லாம் என்ன அரசியல் தெரியும்? நான் மீனுக்கு சொரிய போறேன், மீனுக்கு காவ வெட்ட போறேன், இப்படி பேச. அதுல பெரிய கொடுமை என்னன்னா, நாகப்பட்டினத்துல அந்த ஏசி கார்ல போறான் சும்மா ஜங் ஜங் ஜங்னு. நிருபர் வந்து மைக்க நீட்டான், இவனுக்கு என்ன பேசுறேன்னு தெரியல, எழுதி கொடுத்த பின்னால் ஆள் வேணும்ல, அதனால மைக்கை பார்த்தோன்னா கண்ணாடியை சாத்துறான். விஜயும் மோடியும் ஒண்ணு. பன்னெண்டு வருஷம் ஆட்சியில வந்து மோடி என்னைக்காவது வந்து நிருபரை சந்தித்து பேட்டி கொடுத்துக்கார? கொடுக்க மாட்டான். அதே மாதிரி விஜயும் கொடுக்க மாட்டான். ஏன்னா இவன் தெரியாது, எவனா ஒருத்தன் ரைட்டரு அந்த படத்துல வந்து திரைக்கதை வசனம் எழுதுவான். இப்ப லியாக்கத் அலிங்க எழுதுவான் வசனம், அருமையா இருக்கும். அந்த வசனத்தை நடிச்சுங்க இவன். இப்ப அவன் வசனம் எழுதி கொடுத்தாதான் பேச முடியும். அது மாதிரி திமுகவை வந்து விஜய் எதிரியாக நினைச்சது ரொம்ப மகா தப்பு. இன்னும் அவங்க தொடவே இல்லை. திரும்ப பார்த்துன்னா வச்சுக்க அந்த முகத்தை தாங்க முடியாது. இப்போ அவர் சொல்றாரு, டிவிகேயா திமுகவா? பாவண்டா தம்பி, அப்பெல்லாம் சொல்லாத. இருநூறு கோடி சம்பளம் வாங்குற, சம்பாரிச்சோமா, பாரின் சரக்கு போட்டோமா, அரசியல் பண்ணாம வீட்டுல வந்து திரிசா கிரிசாலாம் உதவி அவர் இருந்தோமா அப்படி இருக்கணும். அதுதான் உனக்கு நல்லது. இந்த மாதிரிலாம் வந்து அவர் இந்த மண்ணை வளர்த்த கட்சி, மான மண் மொழி மானம் காப்போம். அது என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த மூணுமே வந்து பெற்ற தாய்க்கு சமம். தாய் மொழி, தாய் மண், இது ரெண்டுமே வந்து தன்னை பெற்ற தாயை காப்பதுக்கு சமம். அப்படியாப்பட்ட ஒரு கொள்கையை கொண்ட ஆஹ் கட்சி தான் திமுக. நான் இன்னும் கேட்கிறேன், விஜயோட கட்சியோட கொள்கை என்னன்னா, பெரியார்ல கொஞ்சம் பிச்சு போடு, அண்ணாவில கொஞ்சம் பிச்சு போடு, எம்ஜிஆர்ல கொஞ்சம் பிச்சு போடு, அம்பேத்கர்ல கொஞ்சம் பிச்சு போடு, அப்படியே மிக்சர் மாதிரி உன் கொள்கையாடா. இதுதான் கொள்கை. ஏன்னா இதுக்குதான் ஏற்கனவே கட்சிகள்லாம் இருக்கடா, அதுக்குதான் திமுக இருக்குடா. இன்னும் எங்க எதிர்கட்சி வந்து அதிமுக சொல்லு, அவனும் திராவிட கட்சி தான். இன்னைக்கு சிதஞ்சு போயிருக்கலாம், திராவிட கட்சி தான் இல்லைன்னு சொல்லு. அவங்கதான் இருக்காங்க. நீ என்னடா உன் கொள்கையாடான்னா அது இல்ல. அவன் கொள்கை என்ன? திரிஷாவை பார்க்கணும். இன்னுமே வந்து ஆஹ் ஃபர்ஸ்ட் முதல் முதலில் பாஜக கை வைத்தது வந்து ரஜினியை தான். ரஜினி வந்து இது அதிர்ஷ்டவசமா தப்பிச்சார், அவங்க திட்ட சிக்கல. ஆனா விஜய் வந்து ஆர் எஸ் எஸ் திட்டத்துல விழுந்துட்டான், திமுகவை எதிர்த்துட்டான். இனி வருங்காலம் அது வந்து மிகப்பெரிய புயல் காலத்தை சந்திப்பான். நன்றி.